இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
எடுத்து காட்டுறா. இதை என்கிட்ட முதல்லயே கேட்டுக்கலாமே, ஏன் இவ்வளவு டிலே பண்ணீங்க? இதாண்டா அந்த மிருகம்.
இவங்களுக்கு உண்மையாகவே எத்தனை வயசு இருக்கும்? ஏன்னா நான் இவங்களை கொரோனாக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கணக்கு பண்ணால் கூட ஒரு ஆறு வருஷம் ஓடிட்டு, அப்படி கணக்கு பண்ணால் இவங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஏன்னா இவங்களுக்கு வயசு மட்டும் தான் ஏறதே தவிர அப்போ எப்படி பார்த்தோமோ அதே அழகு இப்பவும் இருக்காங்க.
தூங்க தேவை பாய், தூங்க தேவை பாய். நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் செல்வி, உன் காலடி நாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும்.
அஞ்சு நிமிஷம் வாரீங்க, இருக்கீங்க, போறீங்க, காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். எங்கெங்க?
சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும்.
ஐயோ, எப்படி வளர்த்துருக்காங்க.
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல.
நம்ம அம்மனி வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு வரைக்கும் தொப்புல காட்டுறதுலேயே குறியாக இருக்காங்க. தொப்புல காட்டுற உனக்கு எதுக்கு இந்த மாதிரியான சாங்கு? உனக்காக ஒரு சாங்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உனக்கான சாங் இதோ.
தொப்புள தான் காட்டுறியே எதுக்கு?
மாமன் பம்பரம் தான் விட்டுடணும் அதுக்காக.
பேக் சைடு ஓகே. முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி பார்க்கலாம்.
மச்சான், சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
சும்மா செவனேன்னு கிடந்த இதயத்தை நீ பாட்டுக்கு போற போக்குல பராக்குன்னு வரண்டி விட்டு போயிட்டே என்ன நியாயம்? அது புண்ணாகி போற பிடிச்சு புடிஞ்சு வெளியே போறதுக்குள்ள மரியாதை அதுக்கு ஒரு மரத்தை போடு.
நம்ம பசங்க எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு பிரியங்கா வந்து நம்ம லைஃப்பில் லைஃப் பார்ட்னராக வந்தால் ரொம்ப நல்லா இருக்குமேன்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த கடவுள் இருக்காருமா, கடவுள் அவர் வந்து வேணுக்குன்னே இந்த மாதிரியான ஒரு பிரியங்காவை நம்ம லைஃப்பில் கோத்து விட்டு போயிடுவார்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது பலி வேற டிபார்ட்மெண்ட்.
ನನ್ನ ಪ್ರೀತಿಯಾಣೆ ನಾನು ನಿನಗೆ ತಾನೇ.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
ನೀನೀಗ ನೀನಲ್ಲ
நேரா போய் மதன்லால் தெருவுல இருக்கிற பஜன்லால் தம்பி கீர்த்திலாலோட பொண்ணு பிங்கிலால உஷார் பண்ணி பகலுக்கு தூங்க விடாம இந்தி கத்துக்க போறேன்டா உடுக்க வாயா.
நம்மளுக்கு இருக்கிற முக்கிய பிரச்சனையே மொழி பிரச்சனை தான். அவங்க என்ன சொல்கிறாங்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. புரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? நம்ம என்ன அவங்க கூட குடும்பமாக நடத்த போகிறோம்? இல்லை இல்லை, வந்தாமா சைட் அடிச்சோமா போனோமான்னு இருக்க போகிறோம்.
யான பசி நான் உனக்கு யான பசி.
இல்லை மக்கா, என்ன அப்படி பார்க்குறீங்க? என்னத்த சொல்ல?
சரி சொல்லாம் போ. உங்ககிட்ட சொல்லாம நாய் வேற யாருக்கிட்டே போய் சொல்லும். சரி சொல்லு நாயே. அந்த கொடுமையை வாயால எப்படி சொல்லுவேன்? சொல்ல வந்து சொல்லிட்டு ஓடி போயிரு, இல்ல உன்னை கடிச்சு கொன்னுடுவேன்.
எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாருக்குமே இப்படி நடக்குதான்னு தெரியல.
என்ன எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இந்த சைடு போகலான்னு இங்கே கால் வச்சா அங்கே முள்ளு குத்துது, இந்த பக்கம் போகலான்னு இங்கே கால் வச்சா இங்கே முள்ளு குத்துது. சரி ஸ்டேட்டாவது போகலான்னு போனால் அங்கேயும் முள்ளு குத்துது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
சரி ஸ்டேட்டாவது போகலான்னு போனால் அங்கேயும் முள்ளு குத்துது.
என்னடி சொல்ற?
இல்லை எனக்கு புரியலை. அங்கிட்டு போனால் வலது காலில் முள்ளு குத்துன்னு சொல்லுது, ஓகே. இங்கிட்டு போனால் இடது காலில் முள்ளு குத்துன்னு சொல்லுது, ஓகே. ஸ்ட்ரெயிட்டாக போனால் அங்கே முள்ளு குத்துன்னு சொல்லுது. அங்கன்னா எங்கே? ஆண்டி உங்களுக்கு மூணாவதாக ஒரு கால் இருக்கா? எங்களுக்கு தான் மூணாவது கால் இல்லையா? உங்களுக்கு மூணாவதுன்னு ஒரு கால் இருக்கா? அப்போ
இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ? இருக்குமோ?
என்ன ஸ்டைல் பரியாயோ?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா?
நம்ம பசங்கெல்லாம் கண்ணாடியை முகம் பார்க்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொண்ணுங்களை பாருங்கள், எந்த அளவுக்கு கண்ணாடியை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மட்டும் புரியுதா பொண்ணுங்க மட்டும் ஏன் டெஸ்ட்டில் அதிக மார்க் எடுக்காங்க, பசங்க மட்டும் ஏன் எப்பவும் கம்மியாக எடுக்காங்கன்னு?
மேன்.
என்ன மனுஷன்?
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, என்னான்னு வந்து பாரு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வகையான ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸை இன்றைக்கி தாண்டா பார்க்குறேன். ட்ரெஸ்ஸை கூட விட்டுறலாம், ஆனால் அது என்ன கயிறு? கயிறு வந்து இடுப்பு கட்டினா பரவாயில்ல, அது என்ன கீழே நேராக போகுது? ஓ, அது கயிறு இல்லையா, ஜட்டியா? என்னடா ஜட்டி, இந்த மாதிரியான ஒரு ஜட்டியை இன்றைக்கி தாண்டா பார்க்குறேன்.
என்ன மாதிரி பூக்கிஸ்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
பூக்கியா? ஆமா. அப்படின்னா பூக்கி. அதான்டா பூக்கினா என்ன?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஹியூமர் உலகத்துல பிளே பாய்னு சொல்லுவாங்கல்ல, மாதிரி இந்த காலத்துல வந்து பூக்கி.
ஆமா, பிளே பாய்
இது அது இல்ல.
சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏன்டா கொஞ்சம் மாதிரி மனசாட்சியோட தான் பேசுறியா?
இந்த பொண்ணை நல்லா உத்து பாருங்களேன், அப்படியே இந்த பொண்ணை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருக்குது. ஆனால் என்ன, அந்த பொண்ணு ஒல்லியாக இருக்குது, இந்த பொண்ணு குண்டா இருக்குது. ரெண்டு பேத்துக்கும் உடம்பு தான் வித்தியாசம், மற்றபடி மூஞ்சிலாம் அப்படியே ஒன்றாவே இருந்த மாதிரி இருக்குது. நல்லா கண்ணை தொடச்சி வச்சு பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போகுதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது.
இது எல்லாம் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கும்.
வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை இனிமை காண.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
சும்மா ஒவ்வொரு போஸு ஒவ்வொரு கிளிப்லாம் வெறித்தனமாக எடுத்து வச்சிருக்கானுங்க, சும்மா தீ மாதிரி இருக்குது. ஆனால் இது எடுத்த வீடியோ எடுத்த தாயிலி வந்து ஒவ்வொரு போஸும் ஒரே மாதிரி எடுக்க மாட்டான் போல, ஆங்கிளை மாற்றி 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 வச்சிருக்கான்.
உங்களாலதான் எல்லாம், உங்களாலதான்,
என்னாலதான் எல்லாம், என்னாலதான். போதுமா?
என்னங்கடா இது செஞ்ச தப்ப கோவமா ஒத்துக்கிறீங்க, புது ட்ரெண்டோ?
அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
உங்களுக்கு தெரியாம எப்படி ஆனாச்சு? ஏரியால நீங்க தான் பெரிய மாஸ் ஆச்சு.
பின்னாடி தெரிய வேணா, நீ நடைய கொஞ்சம் கட்டு.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
வண்டி மாட பூட்டி அந்த வாய்க்கா ஓர ஓட்டி ஊரை சுத்தி காட்டி உன்னை கூட்டின்னு போறேன் ஸ்வீட்டி.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
இந்த பாட்டுக்கு எத்தனையோ பேர் Reels பண்ணியிருக்காங்க, எத்தனையோ பொண்ணுங்க Reels பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருக்குமே இந்த பாட்டு வந்து செட்டே ஆகலை. ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆளுக்கு செட் ஆகிருக்குன்னா அது வந்து இந்த ஆண்டிக்கு தான். இந்த ஆண்டிக்காகவே இந்த பாட்டு ரெடி பண்ண மாதிரி அப்படியே இருக்குப்பா.
பின்றியடா, உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.